சட்டத்தின்படி நீதியின்படி பரிகாரம் கிடைக்கிறதுக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் ஆகுமா? அதுக்குள்ளே இன்னொரு ஒரு லாக்அப் டெத் வந்துருமா? நடக்காதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? இந்த நிவாரணத்தின் மூலமாக இன்னொரு லாக்அப் டெத் நடக்காதுன்னு சொல்ல முடியுமா? உண்மையிலேயே நகை வந்து காணாமல் போச்சா? அந்த பையனுக்கும் இவங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு ஈகோ கிளாஷ் ஆச்சாங்க? நமக்கு அதிகாரத்தில் சொல்கிற நெருக்கமானவர்கள் மூலமாக இப்படி ஒரு பொய் புகாரை கொடுத்து அந்த பையனை தூக்கி உள்ளே வைக்கணுன்ற ஒரு எண்ணமோ, இல்லை விசாரிக்கணும், அடித்து விசாரிக்கட்டும். வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு அஞ்சு போலீஸ்காரருடைய வீட்டு பெண்கள் வந்து தர்ணா போராட்டம் பண்ணுறாங்க. அப்பாவியை கொன்னாரேன்ற அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் நியாயம் பேசக்கூடிய இடத்துல வந்து அந்த பெண்கள் வந்து, அதுவும் குறிப்பாக ஒரு படி மேலேயே போய் மேலதிகாரிகள் உத்தரவின் பேரில் தான் வந்து இதை வந்து செஞ்சதாக சொல்கிறாங்கன்னா, அந்த மேலதிகாரி யாருன்னு கேள்வி ஆயிடுச்சு இல்லை. இப்போ யார் அந்த சார்ன்றதை போய் இப்போ யார் அந்த ஆஃபீஸர்?
அதிகாரி.
குற்றமே இவங்க செய்யலைன்னு சொன்னால் பாட்டி வந்து முகத்தை காட்டுறாங்க, இவங்க வந்து முகத்தை காட்டுறதுனால என்ன ஆகிட போகுது? கோயிலுக்கு போனால் நாங்கள் நகையை பறி கொடுத்துட்டோம், நாங்கள் வந்து புகார் கொடுத்தோம், அவ்வளோதான் சொன்னால் எதுக்காக முகத்தை மறைக்கணும்? இதை யார் இந்த சிவகாமி, யார் இந்த நிக்கிதா? புகாரே வாங்காத போது ஒரு தனிப்படைன்னு ஒன்று போட்டு எதுக்காக கொண்டு போய் காவல் நிலையத்தில் விசாரிக்காமல் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல கொண்டு போய் விசாரிக்கணும்? எந்த அதிகாரி எந்த ஆஃபீஸரோட இவங்க வந்து தொடர்பு கொண்டாங்க? அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவங்க யார் இவங்க? சஸ்பெண்ட் பண்ணால் பாதி சம்பளம் ஜெயிலுக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதி சம்பளம் போகுது அந்த குடும்பத்துக்கு, என்ன ஆகிட போகுது? அப்படி ஒரு அலட்சியம் இருக்குல்ல. எப்படின்னா சிறையில் இருக்கணுமா? ஆமாம், என்ன இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறதோ நான் சிறையில் இருக்கிறதோ ஒன்று அப்படின்னு கூட கலந்து போயிடுவாங்க. இங்கே யாரும் கவலைப்படுற மாதிரி தெரியவே இல்லை. நீங்கள் யாராவது பாருங்களா, அங்கே இருக்கிற அந்த நான்கு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் வந்து இத்தனை கேள்விகளை வந்து கேட்கிற நீதிமன்றம் ஒரே ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டால்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் பத்திரிகையாளர் சேகுவார் ரஜிசங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நவீன்.
சார், தமிழகத்தையே உலுக்கி போட்ட அந்த லாக்அப் டெத், அதுக்கு வந்து நேற்று முதல்வர் அவர்கள் வந்து ajithkumar அவங்க வீட்லேயே வந்து கால் பண்ணி பேசியிருக்காரு. அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு, அவரோட சகோதரருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அரசு வேலை ஒன்று கொடுத்துருக்காங்க, அது போக வந்து இலவச மனை நிவாரணமாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு வருது. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நடந்திருக்கு.
நிவாரணம் என்பது பரிகாரமாகாது சார். இது நிவாரணம் கொடுத்ததை வந்து ஏன் கொடுத்தாங்கன்னு நான் அதை நான் கிரிட்டிசைஸ் பண்ண விரும்பலை. கொடுத்தது சரியானது தான். ஆனால் நிவாரணம் என்பது வந்து பரிகாரமாகுமா? நடந்த குற்றத்துக்கு வந்து பரிகாரம் ஆகுமா? நிச்சயமாக ஆகாது. இது வந்து நீதியின் வழியாக வந்து சட்டத்தின்படி கிடைக்க கிடைக்கக்கூடிய வந்து ஒரு பரிகாரமாக இந்த நிவாரணத்தை எடுத்துக்க முடியாது. இது நிவாரணம், அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு வேலை கொடுக்கறது, அந்த குடும்பத்துக்கு வந்து வருவாய் ஏற்படுத்தி கொடுத்து கொடுக்கறது, ஒரு வீட்டு மனை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து கேட்டால் இறந்து போன அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு சமன்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து இது வந்து பரிகாரம் ஆகாது.
அதனால் கொடுத்ததை வந்து ஏன் கொடுத்தாரு, எதுக்கு கொடுத்தாரு, ஸோ அதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. கொடுத்தது கொடுத்தது தான், அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அது தேவையான ஒன்று தான். ஆனால் அதை தாண்டி வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு இன்றைக்கி நடக்கக்கூடிய அந்த கொந்தளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தணிக்கிற நடவடிக்கையை வேணால் வந்து முதலமைச்சர் அவர் ஃபோன்லேயே பேசுனதாக இருக்கட்டும், அவங்க குடும்பத்தில் ஒரு ஆறுதல் சொல்லதா சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு இவங்க வழங்கக்கூடிய அந்த நிவாரணங்கள், இது எல்லாமே வந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து தேவையான ஒன்று தான். இந்த கொந்தளிப்பை வந்து கொஞ்சம் தணிக்கக்கூடியதாக இருக்கும் தான். ஆனால் வந்து இது வந்து நாளைக்கு இது மாதிரி ஒரு லாக்அப் டெத்து நடக்காதுன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அப்போ சட்டப்பூர்வமாக வந்து அந்த குற்றவாளிகளுக்கு வந்து சட்டப்பூர்வமாக வந்து தண்டனை வழங்கப்பட்டாதான் அடுத்து இன்னொரு இது போன்ற ஒரு குற்றங்கள் நடக்காமல் இருக்கும். சரி, நீங்கள் இப்படி கூட கேட்கலாம், அப்போ இதுக்கு முன்னாடி வந்து லாக்அப் டெத்லாம் நடக்கவே இல்லைன்னு நடந்திருக்கு, தண்டிக்கவும் பட்டிருக்கிறாங்க. ஆனால் அது வந்து பெரிய அளவில் செய்தியாக வரல. பிரிண்ட் மீடியா காலத்திலே நான் சொன்னேன், இப்போ தான் வந்து ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் நம்ம இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி லாக்அப் டெத்துகள் நடந்து அது சிபிசிஐடி விசாரிக்கப்பட்டு, இன்னும் சிபிஐலாம் கிடையாது, சிபிசிஐடி விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டதெல்லாம் இருக்குது. ஸோ அதனுடைய தொடர்ச்சி தானே நீங்கள் ஜெய்பீம் படமே வந்து அந்த கதை தானே.
ஜேபிஎம் விசாரணை
ஸோ ஒரு ஜெய்பீம் பார்த்தோம். ஆனால் அது மாதிரி வந்து ஒரு பல பேர் வந்து இப்போ சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த சாத்தான்குளம் மேட்டருக்கு பிறகு, சம்பவத்துக்கு பிறகு இருபத்தி அஞ்சு பேர்கிட்ட இதோட சேர்த்தா இருபத்தி அஞ்சு பிறகு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி நாலு ப்ளஸ் இது ஒன்று இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சி லாக்அப் டெத்து நடந்திருக்கு.
அந்த சம்பவத்துக்கு பிறகு
அதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. காவல்துறை அதிகாரிகளால் ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க. அந்த மக்கள் குற்றம் செய்தவங்களா, குற்றம் செய்யலையா, என்ன குற்றம் செய்தாங்க, இது எல்லாமே அடுத்த கேள்வி தான். ஆனால் கொல்லப்படுறாங்க. கொல்றதுக்கு உரிமை இருக்கா? இன்றைக்கி நீதியரசர் சொன்னக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்கள், அரசே வந்து தன் குடிமகனை கொன்றது.
நம்ம அப்படி தான் கேட்டிருக்காங்க.
இது எவ்வளோ பெரிய வந்து ஒரு வார்த்தை பாருங்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் கேட்டால் வந்து சாத்தான் குளத்தில் இருக்க இந்த இருவர் அப்பா மகன் இருவர் கொல்லப்பட்டது வந்து கேட்டால் ஐநா சபை வரைக்கும் எதிரொலிச்சு தான் நம்ம பார்த்தோம். அதை வந்து ஒரு பாடம் கற்றுக்கிட்டாங்களா? இல்லையே, இல்லையே. அது ஒரு தனி சமூகமாக தானே சார் இருக்குது. காவல்துறையில் சார்ந்தவங்க தனி சமூகமாக இருக்கும். எயிட்டீன் சிக்ஸ்டி ஒனில் வந்து கொண்டு வந்த பிரிட்டிஷ் பீரியடில் கொண்டு வந்த அந்த போலீஸ் ஆக்டு இன்றைக்கி வரைக்கும் அது அப்படியே மெயின்டைன் ஆகுது. பிரிட்டிஷ்காரன் எதுக்கு கொண்டு வந்தான்? எயிட்டீன் சிக்ஸ்டி ஒனில் ஒரு போலீஸ் ஆக்ட் கொண்டு வந்து கேட்டால் நம்மளை ஒடுக்கிறதுக்காக கொண்டு வந்தான். ஆனால் சுதந்திரம் பெற்ற பிறகு எத்தனையோ சட்டங்கள் வந்து உருவாகி இருக்குது. அது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா புதிய வந்து கட்டினா வந்து மாற்றி அமைக்கப்பட்டது நிறைய நடந்திருக்கு மற்ற துறைகளில். பட் போலீஸ் ஆக்ட் மட்டும் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. காரணம் கேட்டால் இது வசதியாக இருக்குது. ஏன்னா வரக்கூடிய அரசுகளுக்கும் வந்து கேட்டால் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிறதுக்கு வந்து போலீஸ் தேவை. அப்போ அந்த போலீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான சட்டங்கள் தேவை.
இன்றைக்கி யாருக்கு வந்து யார் அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குது சார்? ஒரு நீதியரசர் தீர்ப்பு எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, சாட்டை அடி தீர்ப்புன்னுவாங்க. அவர் சாட்டையில் அடிக்க முடியுமா? அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. இல்லை கம்பு வச்சு அடிக்க முடியுமா? தீர்ப்பு எழுதி கொண்டு குற்றவாளின்னு சொல்லி தூக்கி உள்ளே வைக்க முடியும், அவ்வளோதான். தூக்கு தண்டனை கூட கொடுத்துருக்குறாங்க கடந்த காலத்தில். We are Krishna Iyer நூற்றி ரெண்டு பேருக்கு மேலே தூக்கு தண்டனை கொடுத்தவர். அவரே சொல்கிறார் கேட்டால், தூக்கு தண்டனை என்பது வந்து கேட்டால் கொடுக்கக்கூடாதுன்றார், கொல்லக்கூடாதுன்றார். தூக்கு தண்டனைக்கு எதிராக வந்து கருத்து சொன்னார். யார்? We are Krishna Iyer நீதியரசர், சுப்ரீம் கோர்ட்டோட நீதியரசர். அவர் சொன்னது என்னன்னு கேட்டால், தலைமை நீதியரசர் அவர் நூற்றி ரெண்டு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தவர். அவர் சொல்கிறாரு தூக்கு தண்டனை கூடாதுன்னு சொல்கிறார். காரணம், நாளைக்கு ஒரு வேளை நிரபராதி தெரிஞ்சால் அவங்க உயிரை மீட்டு கொண்டு வர முடியாது இல்லை. அப்போது சட்டத்தின்படி குற்றவாளி என்று கருதப்பட்டாலும் கூட அவனுக்கு வந்து தூக்கு தண்டனையே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லும் போது நீங்கள் அடித்து கொள்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ வந்து அடிக்கிறதுக்கும் சுதந்திரம் யாருக்கு இருக்குது? அதுதான் நான் கேட்குறேன் முதல் கேள்வி. யாருக்குமே கிடையாது. வந்து ஒரு ஃபார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு அச்சுறுத்தத்துக்கு வேணால் கூட நீங்கள் கையில் வந்து லட்டி கொடுப்பாங்க. எல்லா லட்டியும் எல்லார்ட்டையும் லட்டி இருக்குது, எல்லா போலீஸும் லட்டி இருக்குது. ஒரு அச்சுறுத்தத்துக்கு வேணால் சொல்லலாம், ஆனால் அடிக்கிறதுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அது கூட எப்போ லட்டி சார்ஜ்னு ஒன்று பண்ணி அதுக்கான உத்தரவுலாம் வந்த பிறகு தான் நீங்கள் அடிக்க முடியும். ஆனால் ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் எஃப்ஐஆர் போடாமல் அவங்களுக்கு த அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி கொண்டு போய் தனியாக ஒரு ரூமில் வச்சு அவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சகட்டு மேனிக்கு அடிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்க? அப்போ உங்களுக்கு வழங்கப்பட்ட உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதீதமாக வந்து உங்களுக்கு வழங்கப்பட்ட பெரிய ஒரு அதிகாரமாக நினச்சிக்கிட்டு அப்பாவிகளை போட்டு அடிக்கிறது, அவன் அப்பாவியாக இருக்கட்டும், குற்றவாளியாக கூட, குற்றம் செய்தவனாக கூட இருக்கட்டும் சார், நீங்கள் வழக்கு போடுங்க சார், கேட்டு தூக்கி உள்ளே வைங்க சார், நீங்கள் சாட்சியத்தோடு நீங்கள் ப்ரூவ் பண்ணி உள்ள தூக்கி வைங்க. எப்படி அடிக்கிற விஷயம், அடித்து சித்திரவதை பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த மிளகா பொடி போடுறது, இதெல்லாம் என்ன வேலை இதெல்லாம்? இப்போ புரியுதுங்களா? இது வந்து நீங்கள் ஏதோ இவங்க தான் மிளகா பொடி கண்டுபிடிச்சாங்கன்னு நினைக்காதீங்க சார். அமெரிக்காவிலேயே இப்படி ஒரு வழக்கு முறை இருக்குது. என்ன இங்கே மிளகா பொடி, அங்கே மிளகு பொடி, மிளகு பொடி.
Pepper powder.
அதை தாண்டி நகத்தை பிடுங்கிறது இதெல்லாம் நம்ம படங்கள்லேயே காட்டியிருக்காங்களா சார். நகத்தை பிடுங்கிறதுன்றது விசாரணை படத்தில் வெற்றிமாறன் ரொம்ப நல்லா காட்டியிருப்பார். ஒரு போலீஸ் டார்ச்சர் வந்து எப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட அதே தான் விசாரணை படத்தில் எப்படி வந்து அந்த இரண்டு வாலிபர்களை எப்படி அடித்து துன்புறுத்துகிறாங்களோ அதே தான் போலீஸ் அதிகாரி மேல் அதிகாரி உத்தரவுப்படி நடந்துப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ என்னன்னா ஒட்டுமொத்தம் அந்த சமூகத்துக்கே அந்த பார்வையில். இதில் ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டால், சாத்தான்குளம் அந்த சம்பவத்தில் வந்து அந்த குடும்பங்கள் வந்து யாரோ ரோட்டுக்கு வந்து ஒம்பது பேரை கைது பண்ணிட்டாங்க, இவங்கெல்லாம் அப்பாவிங்கன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு அஞ்சு போலீஸ்காரருடைய வீட்டு பெண்கள் வந்து தர்ணா போராட்டம் பண்ணுறாங்க.
எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லை. தன் கணவர் வந்து இந்த மாதிரியான ஒரு குற்றத்தை ஒரு அப்பாவியை கொன்னாரேன்ற அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் நியாயம் பேசக்கூடிய இடத்துல வந்து அந்த பெண்கள் வந்து, அதுவும் குறிப்பாக ஒரு படி மேலேயே போய் மேலதிகாரிகள் உத்தரவின் பேரில் தான் வந்து இதை வந்து செஞ்சதாக சொல்கிறாங்கன்னா அந்த மேலதிகாரி யாருன்னு கேள்வி ஆயிடுச்சு இல்லை. இப்போ யார் அந்த சார்ன்றதை போய் இப்போ யார் அந்த ஆஃபீஸர், யார் அந்த ஆஃபீஸர், அதை தாண்டி யார் அந்த சிவகாமி, யார் அந்த நிக்கிதா, அந்த யார் அந்த அந்த ஆஃபீஸருக்கும் நிக்கிதாவுக்கும் என்ன தொடர்பு, அப்படி ஒரு கேள்வி வந்துடுது இல்லை.
அதிகாரி
இது யார் வந்து இதை வந்து சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட குற்றம் செய்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த போலீஸ் அதிகாரிகள் வந்து மனைவிமார்களே வந்து அங்கே தர்ணா போராட்டம் ஈடுபடுற அளவுக்கு இங்கே வந்து எப்படி எப்படியான வந்து ஒரு நிர்வாகம் நடக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஒரு பக்கம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சீஃப் மினிஸ்டர் வந்து அவங்க வீட்டுக்கு ஆறுதல் சொல்கிறாரு, நிவாரணத்தை கொடுக்குறாரு, இது ஒரு பக்கம் நடக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை அந்த ஐந்து பேரும் சேர்ந்த வந்து குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. என்னன்னு சொல்லி மேலதிகாரி சொல்லி தான் இதை செஞ்சாங்க. இதுவே சாட்சியமாகுது இல்லை. அப்போ அந்த மேலதிகாரி யாருன்றதை கட்டாயம் கண்டுபிடிச்சே தீர வேண்டிய சூழல் ஆயிடுச்சு இல்லை. இல்லைன்னா இது பெரிய பின்னடைவாகும், திமுக அரசுக்கு பெரிய பின்னடை. நீங்கள் இந்த நிவாரணம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து அந்த வேகத்தை தணிக்க உதவும் சார். ஆனால் மக்களுக்கு இப்போ நான் கேட்குறேன் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த சாத்தான்குளத்தில் பாதிக்கப்பட்ட அந்த இருவர், தந்தை மகன் இருவரும் கொல்லப்பட்டவர்கள் கூட அந்த பெண்ணுக்கு வந்து இது போன்ற நிவாரணங்கள் வழங்கப்பட்டது உண்மை. ஆனால் அவங்க வந்து இன்றைக்கும் நீதி கேட்குறாங்கல்ல, நீதி இன்னும் கிடைக்கல. அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம் இன்னும் கிடைக்கவே இல்லை. நிவாரணம் கிடைச்சிச்சு, பரிகாரம் என்ன? சட்டத்தின்படி தண்டிக்கப்படணும். அது இன்னும் நடக்கவே இல்லை. அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் நடக்கவே இல்லை சார். அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிவாரணம் கிடைச்சி, இவங்களுக்கு பரிகாரம் எப்போ கிடைக்கும்? சட்டத்தின்படி நீதியின்படி பரிகாரம் கிடைக்கிறதுக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் ஆகுமா? அப்போது அதுக்குள்ளே இன்னொரு ஒரு லாக்அப் டெத் வந்துருமா? நடக்காதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? இன்னொரு லாக்அப் டெத்து நடக்காது, இந்த நிவாரணத்தின் மூலமாக இன்னொரு லாக்அப் டெத்து நடக்காதுன்னு சொல்ல முடியுமா சார்? அப்போது பரிகாரம் என்பது கேட்டால் சட்டப்பூர்வமாக வந்து சம்மந்தப்பட்ட அந்த காவலர்கள் தண்டிக்கப்படுறது தான் ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்போ தான் அடுத்தது இன்னொருத்தருக்கு வந்து அந்த மாதிரி நடக்காத அளவுக்கு ஓரளவுக்கு எச்சரிக்கையாக இருப்பாங்க. இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி இந்த சாத்தான்குளம் சம்பவத்துக்கு பிறகு thiruppuvanam சம்பவத்துக்கு சம்பவத்துக்கு முன்னாடி நடக்கவே இல்லைன்னா இருபத்தி நாலு சம்பவம் நடந்திருக்கு, அது பேசப்படலை. இது பேசப்பட்டதுனால வெளியே தெரிய வருது. அப்போ அதெல்லாம் வந்து ஒரு அமைக்கப்பட இதையும் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து அமைக்கப்பட முடியல.
அந்த வீடியோலாம் வெளியே வந்து
வீடியோலாம் வெளியே வந்ததுனால சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆனதுனால வெளியே தெரிஞ்சது. இல்லைன்னா இது ஒன்றுமே இல்லை. இந்த நிமிஷம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒரு போலீஸ்காரர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மூளை முடுக்கில் எங்கேயாவது வந்து ஒரு அக்யூஸோ ஒரு போலீஸ்காரன் அடிச்சிட்டு இருப்பார்.
அதான் அடுத்தடுத்து இப்போ வந்து அந்த மாதிரி செய்திகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், வந்து அதுதான் நடக்கும்ன்ற நான் நான் தான் சொல்ல, உலகளாவிய பார்வையே சரியில்லைன்னு கேட்டேன். இது வந்து உலகளாவிய பிரச்சனையாக வந்து பேசணும்.
காவலர்களுக்கு வந்து அடிக்கிற உரிமை இருக்கா? இது உலகளாவிய விஷயமா பேசணுன்ற நான். இது இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமே நடக்குது. இப்போ நான் கேட்குறேன், இந்தியாவில் ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் எந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாக்அப் டெத் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? எங்கேயோ ஒரு மூலையில் இந்தியாவில் சட்டத்தின்படி ஒரு பரிகாரம் கொடுத்து தண்டிக்க கூட படலாம். இந்த அஞ்சு பேர் கூட தண்டிக்கப்படலாம், அதை சாத்தான ஒன்பது பேர் தண்டிக்கப்படலாம். அடுத்தது நடக்காதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? அதை நோக்கி யாருமே நகரவே இல்லையே. இப்போ நீதிமன்றங்கள் கூட நான் த தவறாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, தயவு செஞ்சு. நான் நீதிமன்றத்தை நானும் கூட வந்து கோயிலாக தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீதிமன்றம் கூட வந்து இந்த வழக்கில் வந்து இத்தனை கேள்விகளை வந்து கேட்கிற நீதிமன்றம் ஒரே ஒரு கேள்வி வந்து பார்த்திங்கன்னா கேட்டால் கேட்டால் அது உண்மையிலே நல்ல விஷயமா இருக்கும். என்னென்னா, ஏன் வந்து சாத்தான்குளம் வழக்கு வந்து இவ்வளோ காலம் நீடிக்குது? இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க சிபிஐ கிட்ட கொடுத்துட்டா சீக்கிரம் முடிஞ்சிடும், நல்லா சரியாக புலனாய்வு செய்வாங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு கூட இன்னும் கூட நம்புகிறாங்க. மக்கள் இன்னும் நம்புகிறாங்க. ஏன்னா வந்து சிபிசிஐடி வந்து ஒரு காலத்தில் சிபிசிஐடியே வந்து சிபிஐக்கு இணையாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரே ஸ்டேட்டில் இருக்கிறதுனால இப்படி பார்வை ஆயிடுச்சு. என்னென்னு கேட்டால், ஒரே ஸ்டேட்டில் இருக்கிறதுனால, ஸ்டேட்டோட நிர்வாகத்திலே இருக்கிறதுனால அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு துணை செய்வாங்கன்ற மாதிரி ஒரு பார்வை வந்துடுச்சு. அது அந்த பார்வை இனிமேல் மாற்ற முடியாது. அப்போ சிபிஐ கொடுத்தா நியாயமாக இருக்கணும். சரி, சிபிஐ விசாரிக்குது. சிபிஐ விசாரணை பண்ண அந்த சாத்தான்குளம் வழக்கு கிட்டத்தட்ட அஞ்சா ஐந்தாண்டு காலம் நீதிமன்றத்தில் இருக்குது. ஏன் வந்து இத்தனை வருஷம் ஆகுது? ஒன்பது போலீஸ்காரர்களும் ஒம்பது வழக்கறிஞர்களை போட்டிருக்கிறாங்க. அந்த ஒம்பது வழக்கறிஞர்களும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சாட்சிகளை தனித்தனியாக விசாரிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து காலதாமதமாகுது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனால் நீதிமன்றம் உண்மையிலேயே இந்த வந்து இந்த வழக்கை வந்து துரிதமாக முடிக்கணும்னு ஒரு என்ன ஒரு என்ன சொல்ல ஒரு என்ன சொல் ஒரு பிளான், ஒரு திட்டம் இருக்குது. இந்த வழக்கை இந்த காலத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொன்னால் அப்போ துரிதமான வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் வந்து தினம் கூட விசாரிக்கிற சில வழக்குகள்லாம் இருக்குது முக்கியத்துவம் கொடுத்து. அப்போ இந்த மாதிரியான ஒரு வந்து சாதாரண மக்கள் வந்து அதிகாரம் பொருந்திய நபர்களால் கொல்லப்பட்டிருக்கிறவங்கன்னு கேட்டால் நீதிமன்றம் ஏன் வந்து இதை வந்து தினசரி விசாரணை பண்ணி இதை வந்து முடிவுக்கு கொண்டு வரலன்னு ஒரு கேள்வி இருக்குது. சமீபத்தில் கூட அந்த இறந்து போன போன அந்த இரண்டு பேருடைய சாத்தான்குளம் வழக்கில் அந்த அவங்க மகள் கூட பேட்டி கொடுத்துருந்தாங்க. வந்து எங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நினைவேந்தல் முடியுது, ஆனால் வழக்கு இன்னும் முடியவே இல்லை. நினைவேந்தல் அன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தை கேட்டால் வழக்கு வந்து நீண்ட காலம் இழுத்துக்கிட்டு இருக்கான்னு சொன்னேன். ஸோ அப்போ நீதிமன்றமும் என்ன கேட்டிங்கன்னா இந்த ஒரு வழக்கில் வந்து பல கேள்விகள் கேட்ட நீதிமன்றம் இன்னொரு கேள்வி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நீதிமன்றத்திலேயே வந்து வழக்கு ஏன் வந்து இவ்வளோ தாமதமாகுது, நிலுவையில் வைக்கப்பட்டிருக்குன்ற அந்த ஒரு கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மக்கள்கிட்ட வந்து எழக்கூடியதாக தான் இருக்குது. சிபிஐ விசாரணை பண்ணால் கூட இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இது வந்து நேற்றுக்கே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள், சாதாரண மக்கள். ஆமாம், இதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆகும், அப்போது நான் எனக்கு இதே ஏயு மேட்டரில் ஒரு நபர் தான், அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒரு நபர் தான். அது எவ்வளோ துரிதமாக வந்து வச வழக்கு வந்து ஆறு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடுச்சு அந்த வழக்கு கிட்டத்தட்ட, இல்லையா? விசாரணை தொடங்கி வந்து பார்த்தீங்கன்னா நடந்து ஒரு வருஷம் இருக்கலாம், ஆனால் வந்து ஆறு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கோட தன்மை வேறு, இது வேறு தன்மை தான். எண்ணிக்கை, சாட்சிகள் எண்ணிக்கை இதெல்லாம் வேறு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஐந்தாண்டு காலம்ன்றது பெரிய வந்து ஒரு நீண்ட காலமாக இருக்குன்னு சொல்ல வரேன் நான். ஸோ வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அப்நார்மல் டிலேன்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவம், குற்ற சம்பவத்துக்கும் ஒரு காரணமாயிடுச்சு. இப்போ இவங்களுக்கு என்ன அலட்சியம் என்னன்னு கேட்டால் என்ன பண்ணிடுவாங்க? சஸ்பெண்ட் பண்ணால் பாதி சம்பளம் ஜெயிலுக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதி சம்பளம் போகுது அந்த குடும்பத்துக்கு. என்ன பெரிய என்ன ஆகிட போகுது? அப்படி ஒரு அலட்சியம் இருக்குல்ல. எப்படின்னா சிறையில் இருக்கணுமா? ஆமாம், என்ன இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறதோ நான் சிறையில் இருக்கிறதோ ஒன்று அப்படின்னு கூட கலந்து போயிடுவாங்க. இங்கே யாரும் கவலைப்படுற மாதிரி தெரியவே இல்லை. நீங்கள் யாராவது பாருங்களா, அங்கே இருக்கிற அந்த நான்கு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அதிர்ச்சியோ அவமானமோ குற்ற உணர்வோ எதுவுமே இல்லை. ஒரு தவறு செய்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கலாம், யாரும் எதுவுமே இல்லவே இல்லை. அந்த குடும்பங்கள்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பையன் வந்து இந்த மாதிரி ஒரு வாழ வேண்டிய பையனை அடித்து கொண்டுட்டாங்களேன்ற அந்த கவலை கொஞ்சம் கூட இல்லாமல் அவங்களுடைய பிரச்சனையாக தான் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகாரிகள் சொன்னாங்க, அதிகாரி சொன்னது தான் எங்கள் வீட்டுக்காரங்களாம் செஞ்சாங்க, அது எப்படி நியாயமானதாக இருக்கும்? அப்போது இந்த சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படியான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இரக்கமற்ற ஒரு சமூகத்தில் வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு தெரியுதா இல்லையா? எல்லாருமே கவலைப்படுறாங்க, அஜித்குமாருக்காக ஜஸ்டிஸ் கேட்குறாங்க, நீதி கேட்குறாங்க. ஆனால் ஒரு ஒரு ஐந்து அந்த சம்பவத்தை செய்த வந்து குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து போராடுறாங்க. அங்கே எரிக் கார்னர் வந்து அமெரிக்காவில் வந்து கேட்டால் ஐகான் பிரீத்துன்னு சொல்லி உயர விட்டான். அந்த சம்மந்தப்பட்ட அந்த போலீஸ்காரர் வந்து யார் வந்து அதை அந்த குற்றத்தை செஞ்சானோ அவனை கொன்னானோ அந்த அவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அவனை. இனி இவனோட வாழ முடியாது என்னால், அவனுக்கு சரியான தண்டனை கொடுங்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல அவனை அப்படின்னு சொல்லி அவனை டிவோர்ஸ் பண்ணி விட்டாங்க. இந்த இங்கே இருக்கிற மனைவிகள் வந்து என்ன செய்யறேன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு நீதி கொடுங்க, எங்களுக்கு நீதி கொடுங்க, அதாவது எங்கள் வீட்டுக்காரங்க கொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ அவங்க என்ன நோக்கம்னே தெரியல. முதல்ல இந்த தர்ணா போராட்ட போராட்டத்தில் அவங்க கேட்க வர்றது என்ன? விடுதலை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களா?
இல்லை, அந்த உயரதிகாரி சொல்லி தான் வந்து பண்ணாங்க.
சார் அப்போ உயரதிகாரி அப்படி சொல்லுங்கள், அப்போ உயரதிகாரியை நீங்கள் கைது செய்யுங்கன்னு வேணா கேட்கலாம். ஆனால் தங்களுடைய வீட்டுக்காரர்லாம் நிரபராதின்னு சொல்ல முடியுமா? குற்றம் குற்றம் தானே சார். அதிகாரி சொன்னால் எல்லாம் செஞ்சிருவீங்களா நீங்கள்? ஒரு நியாயம் வேணாமா சார்? அதிகாரியே சொன்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இரக்கத்தோடு வந்திருக்கலாம். அதிகாரி எந்த அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மிளகாத்தூடி மிளகா பொடியை கொண்டு போயிட்டு கொட்டுங்கன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய சித்திரவதை இல்லை? நீங்கள் அடிக்கிறதே முதல் தவறு. சரி, நீங்கள் அடித்து கூட நீங்கள் விசாரணை பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, என்ன அதுக்கப்புறம் இந்த மிளகா பொடியெலாம் வந்து அதிகாரி ஃபோன் பண்ணி நீங்கள் மிளகா பொடி கொட்டுங்கன்னு சொல்லுவாங்களா?
ஸோ இதெல்லாம் வந்து மனசாட்சியோடு பேசணும். அந்த யா நம்ம யாரும் வந்து அவங்க எதிரியாக நான் நான் தான் சொல்கிறேனே, சாத்தான் குளத்திலேயே அந்த ஒன்பது குடும்பங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு என்ன ஆகும்? அந்த இருவருடைய குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா அரசு நிவாரணம் கொடுக்குது, அவங்க நிவாரணம் மட்டும் பெறுறாங்க. பரிகாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சட்டத்தை நாடுறாங்க, நீதியின்பால் வந்து தண்டிக்கப்பட போகிறாங்க இவங்க. ஆனால் இவங்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்கள். ரெண்டு அந்த பிள்ளைகள் அவங்களுக்கு வந்து அந்த போலீஸ் அதிகாரி இந்த ஒம்பது பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள் இருக்கும், அவங்க படிக்கணும், அவங்க எந்த மாதிரியான வந்து விமர்சனங்களை எதிர்கொள்வாங்க, எவ்வளோ சொசைட்டியில் எவ்வளோ அவமானங்களை சந்திக்கணும். அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வயதான அம்மா அப்பாவுக்கு இருக்கலாம், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதி சம்பளம் பத்துமா போதும் போதுமா? வந்து ஒரு ஒரு ஒருத்தர் இவங்க ரெண்டு சே ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இல்லை, இவங்க உயிரோடு இருந்தும் இல்லை, அப்படிதானே ஆயிடுது. நாலு சவத்துக்குள்ளே முடக்கப்படுறாங்க இந்த ஒம்பது பேருமே. அப்போ இதெல்லாம் வந்து கேட்டால் வந்து ஒரு சமூக பார்வையோடு நம்ம வந்து பார்க்கறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம். ஆனால் சட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து குற்றவாளி குற்றவாளி தானே, தண்டிக்கப்படுத்தானே. எல்லாரையும் வந்து ஒரு ஒரு காரணத்தை பார்த்து நீங்கள் ஆ ரைட் இவரை ரிலீஸ் பண்ணுங்கள் இவரை ரிலீஸ் பண்ணுங்க சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் சொல்கிறது நியாயமாக கூட இருக்கலாம். அந்த ஐந்து இந்த ஐந்து பேருடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்கிறது வந்து கேட்டால் ஆமாம் அதிகாரி சொன்னார்னு நீங்கள் செஞ்சிட்டாரு, அப்போ என்ன செய்ய முடியும்? அப்போ விட்டுறலாமா? அப்போது விட்டுற முடியுமா? அது வந்து வேறு வழி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நான் சொல்கிறேன்னு கேட்டால் அதிகாரம் என்பது தலைக்கு ஏறவே கூடாது நவீன். அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு ஏறிச்சுன்னா நாம தான் இங்கே நாம் வைக்கிறது தான். நாம் நினச்சா ஒருத்தர் அடிக்கலாம் பிடிக்கலாம் என்ன வேணால் செய்யலாம்ன்ற அந்த அந்த அதிகார திமிர் வந்துச்சுன்னா இது நடக்கும். அடிக்கும் போதே யோசிக்கணும்னு கேட்டிங்கன்னா அந்த சாத்தான்குளம் மேட்டர் யோ யோசனை வரணும். சில பேர் ஜெயிலில் உங்களுக்கு தெரியுமா தெரியல, சில பேர் வந்து கேட்டால் போலீஸ் அதிகாரிகள் வந்து தண்டனை வழங்கப்பட்டு லாக்அப் டெத்தில் தண்டனை வழங்கப்பட்டு சிறையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்ச கதைலாம் இருக்குது. இது தெரியாது நிறைய பேருக்கு.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த யார் அந்த உயரதிகாரி அப்படின்றது ஒரு விஷயம். அடுத்து வந்து யார் அந்த ஆஃபீஸர் அப்படின்னு ஒன்று.
அப்படி சொல்லாதீங்க, யார் அந்த ஆஃபீஸர் அப்படி போடுங்க.
அடுத்து வந்து யார் அந்த நிக்கிதா, அவங்க பின்னணி என்ன, அவங்க தான் வந்து புகாரே கொடுக்குறாங்க, அவங்க வந்து அவங்க மேலே எந்த ஒரு விசாரணையும் நடக்கலையே அப்படின்ற மாதிரி நிறைய வந்து சர்ச்சையாகிட்டு இருக்கு.
ம்
இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ம் இல்லை, இது எனக்கே வந்து ஒரு டவுட் இருக்குது சார். நம்ம சந்தேகத்தை சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. உண்மையிலேயே நகை வந்து காணாமல் போச்சா, இல்லை இவங்க கார் கொண்டு போய் வந்து அங்கே நிறுத்தும் போது அந்த பையனுக்கும் இவங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு ஈகோ கிளாஷ் ஆச்சாங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நகை காணோம்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான வந்து ஒரு ஒரு வழக்காக வந்து இவங்க வந்து ஒரு நமக்கு அதிகாரத்தில் சொல்கிற நெருக்கமானவர்கள் மூலமாக வந்து ஒரு வேளை வந்து இப்படி ஒரு பொய் புகாரை கொடுத்து அந்த பையனை தூக்கி உள்ளே வைக்கணுன்ற ஒரு எண்ணமோ இல்லை விசாரிக்கணும் அடித்து விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி கூட வந்து பழி வாங்கிறதுக்காக அதை பண்ணாங்களா? இப்படி பல கேள்விகள் இருக்குது. உண்மையிலே நடந்தது என்ன? சரி எல்லாம் முடியட்டும்னு கேட்டேன்னா வந்து கேட்டால் எதுக்காக இவங்க வந்து அந்த முகத்தை அவங்க மூடி இருக்க வேண்டிய கட்டாயம் என்ன, அவசியம் என்ன? இன்றைக்கி வரைக்கும் அவங்க வந்து இந்த நிகிதா அந்த சிவகாமியோட பின்னணி என்ன, யார் இவங்க, யார் முதல்ல தெரியாமல் தெரியாமல் இருக்கு. பாட்டி வந்து முகத்தை காட்டுறாங்க, இவங்க வந்து முகத்தை காட்டுறதுனால என்ன ஆகிட போகுது? எதுக்காக முகத்தை மறைக்கணும் சொல்லுங்கள்?
அப்போது வந்து குற்றமே இவங்க செய்யலைன்னு சொன்னால் இவங்க ஒரு இன்னசென்ட், இவங்க ஒரு அப்பாவி, நாங்கள் வந்து கோயிலுக்கு போனோம், நாங்கள் நகையை பறி கொடுத்துட்டோம், நாங்கள் வந்து புகார் கொடுத்தோம், அவ்வளோதான் சொன்னால் எதுக்காக முகத்தை மறைக்கணும்? இவங்க இவங்க யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபோன் போட்டு பேசுனாங்க? ஒரு புகாரே வாங்காத போது ஒரு தனிப்படைன்னு ஒன்று போட்டு எதுக்காக கொண்டு போய் காவல் நிலையத்தில் விசாரிக்காமல் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல கொண்டு போய் விசாரிக்கணும்? இப்படி ஏ நிறைய கேள்விகள் இருக்குது சார். இது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. இந்த நிமிடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பல கேள்விகள் வந்து இங்கே வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. சாத்தான்குளத்தில் கூட இவ்வளோ கேள்விகள் கேள்விகள் வரல. இதில் முக்கியமான கேள்வி கேட்டால், இதை யார் இந்த சிவகாமி, யார் இந்த நிக்கிதா, எந்த அதிகாரி எந்த ஆஃபீஸரோட இவங்க வந்து தொடர்பு கொண்டாங்க, யார்கிட்ட இருந்து எங்கே உத்தரவு போச்சு, இப்படி பல கேள்விகள் வந்து இன்னும் சுற்றிக்கிட்டே இருக்கு. இன்னும் இன்னும் பதில் வரல. சரி இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும் சொன்னால் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவங்க யார் இவங்க? இந்த எல்லா கேள்விகளுக்கும் விட என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க முகமுடி அவங்க எடுத்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஏன் அந்த முகத்தை மறைக்கணும் இந்த நிமிஷம் வரைக்கும்? எதுக்காக இன்னும் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நீதிமன்றமே இவ்வளோ பல கேள்விகள் கேட்டு இன்னும் கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்படையாக வந்து நடந்தது இதுதான் சொல்லவே இல்லை. அந்த நகை எங்கே தான் இப்போ உண்மையிலே நகை காணாமல் தான் போச்சா, இல்லை வந்து கேட்டால் வந்து அது உண்மைதானா, அது அந்த நகை யாருடையது, சிவகாமி தான் அல்லது நிகிதாவு தான்? இப்படி பல கேள்விகள் இருக்குது. ஏன் இவங்க வந்து புகார் கொடுக்காம வந்து கேட்டால் உடனடியாக இவங்க வந்து அவ்வளோ ஹை ப்ரெஷரில் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அதிகாரிகிட்ட தொடர்பு பண்ணால், இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. இதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ இவ்வளோ நாளாக பரபரப்பாக இந்த நான்கு நாட்கள் பரபரப்பாக இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்றங்கள் பல கேள்விகள் கேட்டு கூட இன்னும் கூட அவங்கள பாதுகாக்க வேண்டிய அளவுக்கு என்ன அவங்க ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவங்கன்றது புரியாத புதிராக இருக்குது.
இதுக்கு அடுத்து இந்த விஷயம் வந்து எந்தெந்த மாதிரிலாம் நகரணும், அது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
ஒரு வாழ வேண்டிய ஒரு பையன் வந்து இல்லாமல் போயிட்டான். இங்கே வந்து சில செட்டில்மெண்ட்கள் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க குடும்பத்தை கூட நிறைவு செய்யலாம் சார். அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ஒரு நிவாரணம் கிடச்சிடுச்சுன்னு சொல்லி கூட வந்து அவங்க கொஞ்சம் தணிஞ்சு போகலாம். ஆனால் அந்த குடும்பத்தை முதல்ல பாராட்டணும். என்னென்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய தொகை வந்து பேசப்பட்டு கூட அவங்க வந்து அதுக்கு வந்து அவங்க வந்து விலை போகலை, அந்த உறுதியாக இருந்தாங்க. அரசு கொடுக்குற நிவாரணம் வேறு, தனிப்பட்ட முறையில் கொடுக்குற அந்த நிவாரணம் வேறு. அரசு வந்து உரிமையோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா நிவாரணம் அளிக்கிறது வந்து கேட்டால் அது வந்து லஞ்சமாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் அவங்க லஞ்சமாக வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் பேசின போது கூட அவங்க வந்து அதை வாங்கி வாங்கலை. அப்படி இருக்கும்போது இது கடந்த காலத்தில் உங்களுக்கு நிறைய நடந்திருக்கு. இந்த மாதிரி இந்த நிவாரணத்தை கடந்து சட்டப்பூர்வமான பரிகாரங்கள்ன்றது வந்து கேட்டினா அது அது நீதியின்படி வழங்கணும். அது அப்போ தான் வந்து அடுத்தது வந்து நம்ம நம்பலாம். என்னென்னு கேட்டால் அடுத்தது இந்த மாதிரி ஒன்று நடக்காது அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஆனால் வந்து உலகளாவிய பார்வை வந்து இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் இது நடந்துடுச்சு, ரைட், மற்ற எங்கெல்லாம் நடக்கவே இல்லை, நடக்குது, இந்தியா முழுவதும் நடக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உலகம் முழுவதும் நடக்குது. அப்போ அங்கே உலகம் முழுவதுமே இந்த மனித உரிமை என்பது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பேச்சளவில் இருக்குது, பேரளவில். அமெரிக்காவிலேயே வந்து எழுபத்தொம்பது பேர் சார்.
ஒரு பத்து வருஷத்தில் அது ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்க்கலாம். என்னென்னு கேட்டால் இங்கே நாலு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பேர், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்து வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எழுபத்தொம்போது பேர். அதுலேயும் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் முன்னோக்கி தான் இருக்கிறாங்க, முன்னேறி தான் இருக்கிறாங்க. அப்படி ஒன்று இங்கே வந்து மனித உரிமைகள் வந்து பார்த்திங்கன்னா பேரளவில் இருக்குது. உலக அளவில் சொல்கிறேன் நான், உலகம் முழுதுமே பேச்சளவில் இருக்குது. இங்கே வந்து செந்தில் பாலாஜி விஷயத்தில் வந்து கண்ணதாசன் ஒருத்தர் கோட் சூட்லாம் போட்டு வந்தார், தெரியல உங்களுக்கு? செந்தில் பாலாஜி வந்து இடி கைது செய்யப்பட்ட போது கோட் சூட்லாம் போட்டுன்னு வந்தவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வரைக்கும் மனித உரிமைகள் ஏதாவது ஒரு நடவடிக்கை ஏதாவது பேச்சளவில் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லவே இல்லை. அரசு ஒரு பக்கம் நடவடிக்கை இருக்குது, நீதிமன்றம் பல கேள்விகள் இருக்குது. மனித உரிமைன்ற ஒரு அமைப்பு அதுக்கான வேலையை அது செய்யணும்ல சார். தனிப்பட்ட முறையில் மனித உரிமை ஆர்வலர்கள் வந்து சேர்ந்து வேறு, ஆனால் அதுக்கான ஆணையம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஆணையம் இது வரைக்கும் என்ன செய்தது எனக்கு ஒன்றும் தெரியவே இல்லை. நம்ம இவங்களெல்லாம் கேலி பண்ணணும், இவரை வந்து மனித உரிமை ஆணையத்தை கேலி பண்ணணுன்றதெல்லாம் நமக்கு நோக்கம் இல்லை. நான் பார்த்த வரைக்கும் இங்கே தமிழ்நாடு அரசு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிறகு இந்த மனித உரிமை ஆணையம், தகவல் ஆணையம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழு வீச்சில் வந்து செயல்பட்ட மாதிரி தெரியல. ஒரு தகவல் கேட்டால் கூட தகவல் ஆணையத்தில் வந்து கேட்டால் தகவல் கிடைக்கிறது கிடையாது. தனி மனிதர்கள் காட்டிலும் வந்து கேட்டால் ஆணையங்கள் தான் சார் சுறுசுறுப்பாக செயல்படணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹென்ரி டிஃபன் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, மனித உரிமை ஆணையம் கமிஷனர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஸோ செயல்படலை. அப்போ அரசுக்கு கேட்டால் வந்து பக்கவாத்தியம் போடுற மாதிரி தான் இந்த ஆணையங்கள் இருக்குது.
பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.